ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு மரவெட்டி வாழ்ந்து வந்தான். பிறகு
அந்த மரவெட்டி தன் உணவிற்காகவும் தான் தங்குவதற்கும் மரங்களை வெட்டி பயன்படுத்தினான். அந்த மரவெட்டி தன் கோடாலியை எடுப்பதற்காக தன் வீட்டுக்குச் சென்றான். இப்படியே ஒவ்வொரு தடவையும் அவன் மரம் வெட்டுறதுக்காக பல காடுகளை தாண்டி போனான். அவன் மரங்களை தாண்டி போகும்போது அழகான மரங்களையும் பூக்களையும் பழங்களையும் பார்த்தான். அந்த பகுதிகள் மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் பறவைகளின் கீச் கீச் சத்தத்துடன் சூழ்ந்திருந்தன. அவன் மகிழ்ச்சியாகப் போய் கண்ணில் பட்ட எல்லா மரங்களையும் வெட்டினான். அந்த மரங்களை சுமந்து கொண்டு அவன் வீட்டு திரும்பிக் கொண்டிருந்தான். பிறகு அவன் வீட்டுக்குள் போய் உறங்கினான். அடுத்த நாள் காலை அந்த மரவெட்டி தனது முதலாளியை பார்க்க டீ கடைக்குச் சென்றான்.
டீ கடைக்குச் சென்ற மரவெட்டி முதலாளியிடம் என்ன வேண்டுமென்று அதற்கு முதலாளி, எனக்கு 100 மரங்கள் வேண்டும். 2 நாட்களுக்குள் நீ அவற்றை தயார் பண்ணி கொடுக்க வேண்டும். அது உன் கையில் உள்ளது என்றார்.
அதற்கு மரவெட்டி, நீங்கள் சொல்வதை நான் அப்படியே செய்வேன். உங்களுக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். 100 மரங்களை 2 நாட்களுக்குள் நான் வெட்டி கொண்டு வந்து தருகிறேன் என்றான். பிறகு இதைக் கேட்ட மரவெட்டி தன் வீட்டுக்குச் சென்றான். அடுத்த நாள் காலை பொழுதில் பறவைகள் பேசிக் கொண்டிருந்தன. இந்த மரவெட்டி வர வர தொல்ல தாங்க முடியல. இருக்க மரத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டான். நம்ம தங்குறதுக்கு கூட இடமில்லாம கீழ படுத்துட்டு இருக்கோம். இது எப்படிதான் முடிய போகுதுன்னு தெரியல என்று அவை பேசிக் கொண்டிருந்தன. மற்ற இரண்டு பறவைகளும், இது எப்படி முடிய போகுதுன்னே தெரியல. இதனால மழையும் வரல. இன்னைக்கு இருக்க மரத்தை எல்லாத்தையும் வெட்டவும் போறான். என்ன பண்றதுனே தெரியலையே என்று பேசிக் கொண்டிருந்தன.
மற்ற இரண்டு பறவைகளும், இன்னைக்கு அவன் வரட்டும், இன்னைக்கு நான் அவனுக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு என்று பேசிக் கொண்டிருந்தன.
மரவெட்டி எப்போதும் போல தன் வேலைக்காக காட்டுக்குச் சென்றான்.
அவன் போகும்போது பறவைகள்லாம் இந்தா வந்துட்டான், மரவெட்டி வந்துட்டான் என்று கூச்சலிட்டன.
மரவெட்டியிடம் பறவைகள் பேசத் தொடங்கின. எதற்காக எங்க மரமெல்லாம் வெட்டுற? உன்னால நாங்க எங்களோட வீடெல்லாம் இழந்துட்டோம். இப்ப எங்களுக்கெல்லாம் எந்தவிதமான வீடும் இல்ல. ஏன் இப்படி பண்ற என்று கேட்டன. இதைக் கேட்ட மரவெட்டி, நான் பண்ணது தப்புதான் என்று மனம் நொந்து பறவைகளிடம் மன்னிப்பு கேட்டான்.
தன் வீட்டுக்குச் செல்லும் வழியில் தான் வெட்டிய மரங்களை பார்த்து மனம் நொந்தான். மரவெட்டி சோகமாக திரும்பி வீட்டுக்குச் சென்றான். பிறகு அவன் மீண்டும் முதலாளியை சந்தித்து, நான் மரங்களை வெட்ட மாட்டேன், ஏனென்றால் இதனால் பறவைகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்றான். பிறகு வீட்டுக்குச் சென்ற மரவெட்டி விவசாயம் செய்யத் தொடங்கினான். 2 மாதங்களுக்குப் பிறகு பயிரானது வளர்ந்தது. பயிரும் வளர்ந்தது, மழையும் பெய்தது. இதை பார்த்த மரவெட்டி, நாம் என்ன தப்பு செய்தாலும் அதை உணர்ந்து அதை சரி என்று ஏற்றுக்கொண்டு இனிமேல் தப்பு செய்யாமல் மாற்றிக்கொள்வது நல்லது. இது நமக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது என்று புரிந்து கொண்டான். சரி குட்டீஸ், நாளைக்கு பார்க்கலாம்.